அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது அந்த சின்னஞ்சிறு வீடு. சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த பழைய புகைப்படங்கள் மட்டும் அந்த வீட்டின் கடந்த காலத்தின் கலகலப்பை இன்னும் பேசிக் கொண்டிருந்தன. அதில் பள்ளி சீருடையில் கண்களில் ஆயிரம் கனவுகளுடன் சிரித்தபடி நின்றிருந்தான் கார்த்திக். மங்களா அம்மா அந்த புகைப்படத்தை மெல்ல கையில் எடுத்தாள். அந்த தாள் கையில் பட்டதும் கண்ணீர் தானாக பொங்கியது. கார்த்திக், நீ இல்லாமல் என் வாழ்க்கையை இருண்டு போச்சு மகனே. ஆனா உன் சிரிப்பொலி மட்டும் இன்னும் இந்த வீட்டுக்குள்ளேயே கேக்குதே. அவள் தனியாக இல்லை. அவளின் ஒவ்வொரு நாளும் அந்த கார்த்திக் சிரிக்கும் படத்துடன் நகர்ந்தது. சமையலறையில் சாதம் பரிமாறும் போது கூட, நீ இங்கு இருந்தா இன்னும் இரண்டு கவளம் கேட்பையே என்று சொல்லி ஒரு பகுதியை பேசாமலே ஒதுக்கி வைப்பாள். வீடு காலியாக இருந்தாலும் மகனின் நினைவுகள் மட்டும் அவளை இன்னும் இந்த உலகில் வாழச் செய்து கொண்டிருந்தன.
நினைவுகளின் கதவுகள் படாரென்று திறந்தது. கார்த்திக் சின்னஞ்சிறு வயதில் விளையாடிய காலங்கள் இப்போதும் அவளுக்கு நேற்று நடந்தது போல் இருந்தது. ஒருமுறை கார்த்திக் பள்ளிக்கு செல்லும் போது தனது தண்ணீர் பாட்டிலை மறந்து வீட்டில் வைத்து விட்டான். என் மகனுக்கு தண்ணீர் இல்லாம எப்படி போக முடியும் என்று பதறிய மங்களா தன் இதயம் வெடித்துவிடும் அளவுக்கு மூச்சு திணறி ஓடிச் சென்று அவன் பையில் அந்த பாட்டிலை வைத்துவிட்டு தான் திரும்பினாள். இது தாயின் ஆழமான பாசம். கார்த்திக் பள்ளியிலும் கல்லூரியிலும் எப்பவுமே முதல் மாணவன்தான். ஆனால் அவனுக்கு சாதாரண வாழ்க்கையில் திருப்தி இல்லை. அம்மா, நான் சும்மா ஒரு வேலைக்கு போற பையனா இருக்க மாட்டேன். நான் செய்யும் தியாகம் யாராவது ஒருவனுக்கு விடிவெள்ளியாக இருக்க வேண்டும். இந்த உலகம் என்னை பெருமையா நினைவில் வைத்து கொள்ளணும் என்று அவன் சொல்லும்போது மங்களாவின் நெஞ்சு பெருமையில் விம்மியது. அதே சமயம் ஒரு தாயின் பாசமும் உள்ளே கலந்தது. ஒரு நாள் அவளின் எல்லா பயத்தையும் உண்மையாக்கும் ஒரு செய்தி வந்தது. கார்த்திக் வீட்டிற்கு வந்தான். அவனின் கண்களில் தீர்க்கமான ஒரு ஒளி. அம்மா, நான் இராணுவத்தில் சேரப்போகிறேன். அந்த சொல்லை கேட்டதும் அவளின் கையில் இருந்த காஃபி கோப்பை நடுங்கி கீழே விழுந்தது.
மகனே, உன்னை நம்பிதான் என் வாழ்க்கையே இருக்கிறது. நீதான் எனக்கு இருக்கிற ஒரே மகன். உன்னை இந்த கஷ்டமான பாதைக்கு எப்படி அனுப்புவேன் என்று அவள் கைகள் நடுங்கின, குரல் உடைந்தன. ஆனால் கார்த்திக்கின் பார்வை அசையவே இல்லை. அவளின் கைகளை பிடித்துக்கொண்டு, அம்மா, நீங்கள் எப்போதும் சொல்வீங்க, பிறந்தவனோட வாழ்க்கை அவனுக்கு மட்டும் இல்ல, பிறருக்காகவும் வாழணும்னு. நான் அந்த வார்த்தையை உயிரோடு வாழப்போறேன். என் தேசத்தை பாதுகாக்க என்னை அனுமதி என்றான். அந்த உறுதிக்கு பின்னால் மங்களாவுக்கு வேறு வழியில்லை. கண்ணீரோடு அவள் சிரித்தாள். நீ போற பாதை ஒரு தாய்க்கு எளிதானது இல்லை மகனே. ஆனா உன் உறுதியை நான் ஒருபோதும் தடுக்க மாட்டேன். கார்த்திக் இராணுவத்தில் சேர்ந்தான். அவனுடைய தீரம், துணிச்சல் காரணமாக எல்லோரும் அவனை குறித்து பெருமைப்பட்டார்கள். அவன் விடுமுறைக்கு வரும்போதெல்லாம் அம்மாவை இறுக அணைத்து கொள்வான். அம்மா, நீ எனக்கு ஒரு ஆற்றல் மாதிரி. என் ஒவ்வொரு சுவாசத்துக்கும் உன் ஆசீர்வாதம் அவசியம் என்று சொல்லி அவள் மடியில் படுத்துக்கொள்வான். ஆனால் அந்த நாள் வந்தது. ஒரு சூறாவளி நாள் வந்தது. உன் மகன் தேசத்துக்காக தனது உயிரை தியாகம் செய்து விட்டார். அந்த வார்த்தை மங்களாவின் காதில் விழும்போது சுற்றிலும் இருந்த வெளிச்சம் பலாரென அணைந்தது போல் இருந்தது. உலகம் காலடியில் உடைந்து விழுந்தது. அந்த நாள், அந்த இரவு எப்படி தாண்டியது என்பதே அவளுக்கு தெரியவில்லை. அவள் மனம் ஒரு பாறை போல் உருகி போய்விட்டது. நாட்கள் உருண்டோடின. மங்களா தினமும் தனது மகனின் புகைப்படத்தோடு பேசிக்கொண்டு வாழ்ந்தாள். ஒரு நாள் அந்த கதவை தட்டி வந்தார்கள். அங்கே ஒரு சிறுமி நின்றிருந்தாள். அவள் கண்களில் கண்ணீர். மங்களாவின் காலில் விழுந்தாள். ஆன்ட்டி, அந்த விபத்தில் உங்க மகன் இல்லைனா நான் உயிரோடு இப்போ இருந்திருக்க மாட்டேன். என் உயிரை காப்பாற்றத்தான் அவர் தன்னோட உயிரை கொடுத்தார். உங்க மகன் எனக்கு மறுபிறவி கொடுத்தார் என்று சொல்லி அவள் குலுங்கி குலுங்கி அழுதாள். அந்த சிறுமியின் வார்த்தையை கேட்டதும் மங்களாவின் மனதில் இருந்த துயரம் மெல்ல மெல்ல விலகியது.
மங்களா உணர்ந்தாள், என் மகன் என்னை விட்டு பிரிந்திருக்கலாம். ஆனால் அவன் பலரின் வாழ்க்கையை இன்னும் ஒரு ஒளியாக வாழ்கிறான். மங்களா இப்போ மற்ற இராணுவங்களின் குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறினாள். உங்க பிள்ளைகளின் தியாகம் சும்மா இல்லை. அது இன்னும் நூற்றுக்கணக்கான உயிர்களுக்கு கவசமாக இருக்கிறது என்று அவர்களுக்கு தைரியம் சொன்னார் மங்களா. இன்னும் அவர் தனது மகனின் புகைப்படத்தை பார்க்கும்போது கண்ணீர் வருகிறது. ஆனால் அது வேதனையின் கண்ணீர் மட்டுமல்ல. அது தியாகத்தின் உச்சமான பெருமை கண்ணீர். மங்களா உணர்ந்த உண்மைதான் இது. அன்பு ஒருபோதும் அழிவதில்லை. நம்முடைய தியாகம் ஒரு நாள் யாருக்காவது நிம்மதியாகவும் ஆறுதலாகவும் மாறும். இந்த கதையை நீங்கள் படிக்கும்போது பிறருக்காக வாழ்வது எவ்வளவு பெரிய விஷயம் என்று உங்கள் மனதிலும் ஒரு எண்ணம் பூத்திருக்கும் என்பது உறுதி. இந்த காலியான வீடும் நிரம்பிய நினைவுகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.